பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
உழவர் உலகம்.
கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
லாபகரமான கறவை மாடு வளர்ப்பு சிறப்பு தொடர்.
முத்தழக வேற காணுமே, இன்னும் நேரமாயிட்டே இருக்கு.
அக்கா, பட்டக்கா.
வா முத்தழகு, என்னடா ஆளையே காணுமேன்னு உன்னாதான் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தேன்.
அக்கா, அது எப்படி நான் வராம போவேன்? விவரங்களை கேட்கலேனா எனக்கு அந்த வாரமே ஓடாதே.
அதானே, விவரங்களை கேட்கறதுல என்னை விட உனக்கு தானே ஆர்வம் அதிகம்.
இல்லையா பின்ன, ஒவ்வொரு வாரமும் இங்க வந்து இவங்க சொல்ற விவரங்களை கேட்டுட்டு போய் தானே என் பண்ணைய சரிவர பராமரிச்சுட்டு வரேன்.
ஆமா ஆமா, அதான் கறவை மாடு தேர்வு செய்யறதுலேருந்து அதுக்கு எப்படி பண்ண அமைக்கணும், நோய் வராம அதை எப்படி காப்பாற்றணும், இனவிருத்தி எப்படி பண்ணணும்னு எல்லா விவரங்களையும் கேட்டு கேட்டு புரிஞ்சு இல்ல பண்ணிக்கிட்டு வரேன்.
இன்னும் சில விவரங்களை கூட விட்டுட்டீங்களே. கண்ணு போடுறதுக்கு முன்னாடியும் கண்ணு போட்டதுக்கு அப்புறமும் என்னென்ன பண்ணணும், இப்படி எல்லாமே இங்க வந்து தானே கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஆமா ஆமா முத்தழகு, அதெல்லாம் சரிதான். இப்ப நாம இந்த வாரம் என்ன விவரம் தெரிஞ்சுக்க போறோம்?
சொல்றேன்க்கா. தமிழ்நாட்டில் பால் உற்பத்தியின் இன்றைய நிலை குறித்து சென்னை மாதவரம் தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழக விரிவாக்க கல்வி இயக்கக பேராசிரியர் Dr.S.சரஸ்வதி அவங்க தான் கருத்துக்களை சொல்ல போறாங்க. கவனமா கேளுங்க.
நமது இந்திய நாடு அதன் கிராமங்களில் வாழ்வதோடு நாட்டின் வாழ்க்கை முறை வேளாண்மையை பின்புலமாக கொண்டது. இந்திய வேளாண்மையில் கால்நடைத்துறை ஒரு அங்கமாக விளங்குவதோடு பொருளாதாரத்தில் முக்கிய பங்கினை வகிக்கின்றது. வேகமாக வளர்ந்து வரும் இந்திய நாட்டில் 60% மேற்பட்டோர் விவசாயம் மற்றும் கால்நடைத்துறையை வாழ்வாதாரமாக நம்பியுள்ளனர். கால்நடை வளர்ப்பும் விவசாயமும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையதாகவும் ஒட்டுமொத்த உணவு பாதுகாப்புக்கு முக்கியமானதாக கருதப்படுகின்றது. கால்நடைகளில் கறவை மாடுகளின் பங்கு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. கறவை மாடுகள் மூலம் பால் உற்பத்தி செய்வதால் கிராமப்புறங்களில் உள்ள நிலமற்ற சிறு குறு விவசாயிகள் மற்றும் பெண்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைப்பதோடு அவர்களது வாழ்வாதாரமும் சமூக பொருளாதாரமும் மேம்படுகின்றது. விவசாயிகள் தொடர்ந்து நிலையான வருமானம் பெற்றிட கறவை மாடு வளர்ப்பு முக்கிய பங்கு வகிக்கிறது. பால் மற்றும் பால் பொருட்களை விற்பனை செய்வதன் மூலம் விவசாயிகளின் அவசர தேவைகளுக்கு பணம் கிடைப்பதோடு பால் உற்பத்தியின் மூலம் அவர்களின் குடும்பமும் தேவையான ஊட்டச்சத்துக்களை பெற்றுக் கொள்கின்றன. பால் பண்ணையானது உலகளாவிய உணவு முறையின் முக்கிய பகுதியாகவும் குறிப்பாக கிராமப்புறங்களில் மக்களின் நீடித்த வாழ்க்கைக்கு முக்கிய பங்கினை வகிக்கின்றது. இந்தியாவின் கால்நடை தொகை மற்றும் பால் உற்பத்தி 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற 20வது கால்நடை கணக்கெடுப்பின்படி நம் இந்திய நாட்டின் மொத்த கால்நடை தொகை 536.76 மில்லியன் ஆகும். இவற்றில் 192.49 மில்லியன் மாட்டினங்கள் மற்றும் 109.85 மில்லியன் எருமை இனங்கள் அடங்கியுள்ளன. உலகளாவிய பால் உற்பத்தியில் இந்தியாவின் பங்கு 1/5 பங்காக உள்ளது. பால் உற்பத்தி செய்யப்படும் நாடுகளில் 1998ஆம் ஆண்டு முதல் தற்பொழுது வரை இந்தியா முதல் இடத்தினை வகிக்கின்றது. 1950 முதல் 51 காலங்களில் 17 மில்லியன் டன்னாக இருந்த இந்திய நாட்டின் பால் உற்பத்தி 2022-23 230.58 மில்லியன் டன்னாக உயர்ந்துள்ளது. 2022 முதல் 23ஆம் ஆண்டில் அதற்கு முந்தைய ஆண்டை விட 3.83% பால் உற்பத்தி அதிகரித்துள்ளது. 1970 முதல் இந்தியாவின் பால் உற்பத்தி தற்பொழுது வரை ஒவ்வொரு ஆண்டும் சராசரியாக 4% அதிகரித்துள்ளது. அதை போன்றே 1950இல் ஒவ்வொரு நாளும் 130 கிராமாக இருந்த நமது நாட்டின் தனிநபருக்கு கிடைக்கும் பாலின் அளவு பர் கேபிட்டா அவைலபிலிட்டி 2022 முதல் 23இல் 450 கிராமாக உயர்ந்துள்ளது. இது வளர்ந்து வரும் நம் மக்களின் தொகைக்கு ஏற்ப பால் மற்றும் பால் பொருட்களின் தொடர் வளர்ச்சியினை எடுத்துரைக்கின்றது. இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கழக பரிந்துரையின்படி தனி மனிதனின் நாள் ஒன்றைய பால் தேவை பர் கேபிட்டா ரெக்குயர்மெண்ட் 250 கிராமாக உள்ளது. தேசிய பால் மேம்பாட்டு வாரியம் நேஷனல் டெய்ரி டெவலப்மெண்ட் போர்டு நடத்திய பால் தேவை குறித்த ஆய்வின்படி அகில இந்திய அளவில் 2030ஆம் ஆண்டிற்கான பால் மற்றும் பால் பொருட்களுக்கான தேவை 266.5 மில்லியன் மெட்ரிக் டன் ஆகும். 20வது கால்நடை கணக்கெடுப்பின்படி இந்திய நாட்டின் கறவை இனங்களை பொறுத்தமட்டில் வெளிநாட்டினங்கள் மற்றும் கலப்பினங்கள் சுமார் 32% கடந்த கணக்கெடுப்பை காட்டிலும் உயர்ந்துள்ளது. தேசிய அளவின் மொத்த பால் உற்பத்தியில் சுமார் 36% உள்நாட்டு எருமை இனம் மூலமும் 26% கலப்பின மாட்டின் மூலமும் பங்களிக்கப்படுகின்றது. இந்தியாவின் மொத்த பால் உற்பத்தி அதிகமாக இருந்த போதிலும் கறவை மாட்டினம் மற்றும் எருமைகளின் சராசரி பால் உற்பத்தி ஒரு ஈற்றுக்கு 1214 கிலோ கிராமாக உள்ளது. மேலும் எருமை மற்றும் கறவை மாட்டினத்தின் சராசரி ஒரு நாள் உற்பத்தி 5.76 கிலோகிராமும் மற்றும் 3.4 கிலோகிராமாக உள்ளது. இந்தியாவில் 2019இன் சராசரி ஒரு நாள் பால் உற்பத்தி வெளிநாட்டு கறவை இனங்களுக்கு 11.67 கிலோகிராமும், கலப்பின மாடுகளுக்கு 7.85 கிலோகிராமும், உள்நாட்டு எருமை இனத்திற்கு 6.34 கிலோகிராமும், வரையறுக்கப்படாத எருமைகளுக்கு 4.35 கிலோகிராமும், நாட்டு மாடுகளுக்கு 3.85 கிலோகிராமும் மற்றும் வரையறுக்கப்படாத மாடுகளுக்கு 2.5 கிலோகிராமாக உள்ளது. இந்திய பால் உற்பத்தியை அதிகரிக்கும் பொருட்டு இந்திய அரசாங்கம் பல்வேறு திட்டங்களை கையாண்டு வருகிறது. முதலாவதாக தேசிய கோகுல் மிஷன், ராஷ்டிரிய கோகுல் மிஷன் என்று ஆங்கிலத்தில் அழைக்கப்படும். இத்திட்டம் 2014ஆம் ஆண்டு துவங்கப்பட்டது. இத்திட்டத்தின் குறிக்கோளானது உள்நாட்டு கால்நடை இனங்களின் மரபியற் கட்டமைப்பினை அதிகரிக்க உள்நாட்டு கால்நடைகளை பாதுகாத்தல் மற்றும் அவற்றினை மேம்படுத்துதல், பால் உற்பத்தி திறனை மேம்படுத்துதல் மற்றும் இயற்கை சேவைகளுக்காக நோய்கள் இல்லா உயர் மரபியற் பண்புடைய காளைகளை விவசாயிகளுக்கு வழங்குதல் ஆகும். அடுத்ததாக உலகளாவிய செயற்கை கருவூட்டல் திட்டம், Nation wide artificial insemination programme. இத்திட்டம் 2019-20ஆம் ஆண்டு நமது நாட்டில் 50% கீழ் செயற்கை முறை கருவூட்டல் செய்யப்பட்டுள்ள 605 மாவட்டங்களில் துவங்கப்பட்டுள்ளது. இத்திட்டத்தின் நோக்கமாவது மரபணு ரீதியாக உயர்ந்த ஆண் மற்றும் பெண் கன்றுகளை பிறக்கச் செய்வது, பால் உற்பத்தியை பெருக்குவது, செயற்கை முறை கருவூட்டல் தொழில்நுட்பத்தினை அதிகமான பண்ணையாளர்கள் பின்பற்றுவது மற்றும் விவசாயிகளின் வருமானத்தை அதிகப்படுத்துவதே ஆகும். தேசிய கால்நடை திட்டம், நேஷனல் லைவ் ஸ்டாக் மிஷன். இத்திட்டம் 2014-15 ஆரம்பிக்கப்பட்டது. இத்திட்டத்தின் நோக்கமாவது தீவனத்தின் தேவை மற்றும் கிடைக்கும் இடைவெளியை குறைப்பது, உள்நாட்டு இனங்களை பாதுகாத்து மேம்படுத்துவது, சுற்றுச்சூழலுக்கு உகந்த முறையில் நிலையான மற்றும் உற்பத்தி திறனை அதிகரித்தல் மற்றும் வாழ்வாதார வாய்ப்புகளை மேம்படுத்தி விழிப்புணர்வை அதிகரித்தலாகும். தமிழ்நாட்டின் கால்நடை தொகை மற்றும் பால் உற்பத்தி என்று பார்த்தால், தமிழ்நாட்டின் 20வது கால்நடை கணக்கெடுப்பின்படி மொத்த கால்நடை தொகை 24.5 மில்லியனாகவும், இவற்றில் மாட்டினம் 9.52 மில்லியனாகவும், எருமை இனங்கள் 0.52 மில்லியனாகவும் உள்ளன. மேலும் தமிழ்நாட்டின் மாட்டினம் மற்றும் எருமையின் தொகையில் இந்தியா 14வது இடத்தினை வகிக்கின்றது. இந்தியாவில் தமிழ்நாடானது மொத்த கால்நடை தொகையில் சுமார் 4.56% மற்றும் மொத்த பால் உற்பத்தியில் 4.39% பங்களிக்கின்றது. தமிழ்நாட்டின் பால் உற்பத்தியை பொறுத்தமட்டில் 2019-20 8.76 மில்லியன் மெட்ரிக் டன்னாக இருந்த பால் உற்பத்தி 2022-23 10.32 மில்லியன் மெட்ரிக் டன்னாக உயர்ந்துள்ளது. 2023ஆம் ஆண்டு கால்நடை பராமரிப்புத் துறையின் புள்ளி விவரப்படி 2022-23ஆம் ஆண்டில் இந்தியாவை பொறுத்தமட்டில் 36.24 மில்லியன் மெட்ரிக் டன்னாக பால் உற்பத்தி செய்வது உத்தரப்பிரதேசம் முதலிடத்தையும், நமது தமிழ்நாடு 10.32 மில்லியன் மெட்ரிக் டன்னாக உற்பத்தி செய்து 11வது இடத்தினையும் வகிக்கின்றது. நாட்டின் மொத்த பால் உற்பத்தியில் தமிழ்நாட்டின் பங்களிப்பு 4.47% ஆகும். தமிழ்நாட்டில் பால் உற்பத்தியானது 2021-22ஆம் ஆண்டை விட 2.07% அதிகரித்துள்ளது. தமிழ்நாட்டில் கடந்த 2019-2020ஆம் ஆண்டில் தனிநபருக்கு கிடைக்கும் பாலின் அளவு 316 கிராமாக இருந்த நிலையில் தற்பொழுது 2022-23ஆம் ஆண்டில் 369 கிராமாக அதிகரித்துள்ளது. 2023ஆம் ஆண்டில் தமிழ்நாட்டின் பால் துறையின் தற்போதைய மதிப்பு ரூபாய் 1.22 லட்சம் கோடியாக கணக்கிடப்பட்டுள்ளது. இது 2032ஆம் ஆண்டில் ரூபாய் 3.86 லட்சம் கோடியாக ஆண்டுக்கு 13.3% வளர்ச்சியுடன் உயரக்கூடும் என்று கணக்கிடப்பட்டுள்ளது. நமது நாட்டின் பால் வளர்ச்சியில் பால் கூட்டுறவு சங்கம் முக்கிய பங்கினை வகிக்கின்றது. தமிழ்நாட்டில் பால் கூட்டுறவு சங்கங்கள் மிக பெரிய அளவில் வளர்ச்சியடைந்ததுடன் நமது மாநிலத்தில் அனைத்து இடங்களிலும் இந்த கூட்டுறவு சங்கங்கள் பரந்து விரிந்துள்ளது. மேலும் தமிழ்நாட்டில் சுமார் 9.67 பிரதான பால் உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்கங்களில் 3.99 லட்சம் பால் உறுப்பினர்கள் உள்ளனர். பால் உற்பத்தியில் உள்ள இடையூறுகள். பால் உற்பத்தி தொழில்நுட்பங்களில் கறவை மாட்டு பண்ணையாளர்கள் பல இடர்பாடுகளை எதிர்கொண்டு வருகின்றனர். இடையூறுகளுக்கான முக்கிய காரணிகளாவன செயற்கை முறை கருவூட்டல் செலுத்த தகுந்த நேரம், அனைத்து நேரங்களில் பணியாளர்கள் கிடைக்காதிருத்தல், இல்லங்களிலேயே சினை பரிசோதித்தல், விஞ்ஞான ரீதியான இனவிருத்தி தொழில்நுட்பங்களை அறியாதிருத்தல். கால்நடை பண்ணையாளர்கள் நேரம் மற்றும் அவர்களின் உழைப்பை உணரத் தொடங்கியுள்ளனர். மேலும் பண்ணையாளர்கள் கால்நடை சேவையினை அவர்களுடைய இல்லங்களில் வந்து வழங்குவதை விரும்புவதால் கொள்கை வகுப்பாளர்கள் இதனை கருத்தில் கொண்டு மானிய விலை மீட்பு அணுகுமுறையை நிர்ணயிக்கப்பட்ட காலகட்டத்தில் அளிக்க வழி செய்யலாம். மேலும் பணியாளர்களின் திறனை மேம்படுத்துதல், செயற்கை முறை கருவூட்டல் செய்து சினைப்பிடித்திடும் தன்மையை அதிகரித்தல், மற்றும் விரிவாக்க கல்வியின் மூலமாக அனைத்து இடர்பாடுகளையும் களைந்து அறிவியல் ரீதியான இனவிருத்தி மேலாண்மையினை பண்ணையாளர்களுக்கு கற்பித்து பால் உற்பத்தியினை அதிகரிக்க வழி செய்யலாம். செயற்கை முறை கருவூட்டல் செய்யும் பணியாளர்களுக்கு ஊக்கத்தொகையினை வழங்குவதன் மூலம் உற்பத்தி திறனையும் அதிகரிக்கலாம். பால் உற்பத்தியினை அதிகரிக்க எதிர்கால உத்திகள். உலகில் வளர்ந்து வரும் தேவையை பூர்த்தி செய்ய அதிக உணவு தேவைப்படுகிறது. கறவை மாட்டு பண்ணையினை லாபகரமாக மாற்ற உற்பத்தி திறனை அதிகரிப்பதோடு மட்டுமல்லாமல் பண்ணையில் அவற்றின் எண்ணிக்கையினை அதிகரித்தல் மூலமாக அவர்களின் வாழ்வாதாரம் சிறக்க வழி செய்யலாம். பால் உற்பத்தி அதிகரித்தல். உலகிலேயே அதிக பசுமாடுகளை கொண்ட இந்தியா உலக பால் சந்தையில் தனது நிலையை மேலும் வலுப்படுத்திக் கொள்ள மிகப்பெரிய ஆற்றலை வெளிப்படுத்துகிறது. கிராமப்புறங்களில் உள்ள ஆயிரக்கணக்கானவர்களின் சமூக பொருளாதார வளர்ச்சியிலும் தேசிய பொருளாதாரத்திலும் கறவை மாடு வளர்ப்பு முக்கிய பங்கினை வகிக்கின்றது. மேலும் ஏழ்மையிலிருந்து விடுபட இத்தகைய கால்நடைகள் கணிசமான பங்களிக்க முடிகின்றது. கிராமப்புற அளவில் வேலைவாய்ப்பு உருவாக்கம். கறவை மாட்டு பண்ணை தொழிலில் சுமார் 28 மில்லியன் மக்கள் ஈடுபட்டுள்ளனர். இவர்களில் 65 to 70% சிறு குறு மற்றும் நிலமில்லா விவசாயிகள். மேலும் இத்தகைய பால் பண்ணை தொழிலானது அவர்களின் வருமானத்தை அதிகரிப்பதோடு மட்டுமல்லாமல் வேலை வாய்ப்பினை அளிக்கின்ற கருவியாகவும் மாறியுள்ளது. பொது மற்றும் தனியார் கூட்டாண்மை. இந்திய பால்வளத்துறையில் பொது தனியார் கூட்டாண்மையாக மாற்றம் செய்வதன் மூலம் நாம் மக்களின் வளர்ச்சி மற்றும் செழிப்புக்கான அடித்தளமாக விளங்குவதோடு இந்தியாவின் பொருளாதாரத்தை உயர்த்த வழிவகை செய்யும். A2 பால் ஏற்றுமதியை ஊக்குவித்தல். நமது நாட்டின் உள்ளூர் கறவை மாடுகளும் எருமைகளும் கால்நடை பராமரிப்பு மற்றும் பால்வளத்துறை மூலமாக A2 பால் உற்பத்தியை சந்தைப்படுத்த பால் துறையினருக்கு அறிவுறுத்தல் வழங்கப்படுகின்றது. நமது நாட்டில் உள்ளூர் கறவை மாடுகள் மற்றும் எருமைகள் உற்பத்தி செய்யப்படும் பாலில் A2 புரதமும் வெளிநாட்டு கறவை இனங்கள் உற்பத்தி செய்யப்படும் பாலில் A1 புரதமும் இருக்கின்றது. நுகர்வோர் மற்றும் ஒழுங்குமுறைப்படுத்தப்பட்ட துறை மூலமாக நாட்டின் கறவை இனங்களை வளர்ப்போர் நலனுக்காக A2 பாலினை சந்தைப்படுத்த துரித நடவடிக்கை எடுப்பதன் மூலமாக உலகளாவிய சந்தையில் A2 பால் அதிக விலை விற்கப்படுவதன் மூலமாக நமது பண்ணையாளர்கள் பயனடையலாம். இனப்பெருக்க மேலாண்மை மற்றும் மரபணு தேர்வின் அறிமுகத்தின் மூலமாக உற்பத்தி திறனை அதிகரித்தல். நமது இந்தியாவில் கறவை இன மாடுகள் மற்றும் எருமைகளின் சராசரி பால் உற்பத்தி ஆண்டுக்கு 917 கிலோ கிராமாக உள்ளது. மேலும் கால்நடைகளின் தொகையை குறைத்து அவற்றின் உற்பத்தி திறனை மேம்படுத்துவது அவசியம். நாட்டின் மாடுகள் மற்றும் கலப்பின இனப்பெருக்கம் செய்வதற்கு நல்ல தரமான விந்து மற்றும் செயற்கை கருவூட்டல் உருவாக்கம் வசதிகள் பற்றாக்குறையாகவே உள்ளது.
இப்பால்வளத்துறையானது கணிசமான பிரச்சினைகளை எதிர்கொண்ட போதிலும் கிராமப்புற ஏழைகளுக்கு நிரந்தர உத்தரவாதத்தை, தொழில் ஆதாரத்தை தருகின்ற தொழிலாக விளங்குகின்றது. இந்தியாவின் பால்வளத்துறையிலும் குறிப்பாக தமிழ்நாட்டினை பொறுத்தமட்டில் நமது பால் பொருட்களுக்கு முக்கியத்துவம் அளிப்பதினால் பால் உற்பத்தியினை பெருக்குவதன் மூலம் கால்நடை பண்ணையாளர்கள் நிறைந்த லாபத்தினை அடைய முடியும். இன்றைய சூழ்நிலையில் இத்துறை எதிர்கொள்ளும் இடையூறுகளாக குறைந்த உற்பத்தி திறன் கொண்ட கால்நடைகள், தீவனம் மற்றும் பசுந்தீவனத்தின் நீண்டகால பற்றாக்குறை, குறைந்த சுகாதார பராமரிப்பு மற்றும் தடுப்பூசி அளிக்காதிருத்தல் மற்றும் பால் உற்பத்தியினை ஒழுங்குமுறை மூலமாக சந்தைப்படுத்துதல் ஆகியவை இன்றியமையாதது. மேலும் பசுந்தீவனங்களின் தேவை மற்றும் அவற்றின் சரியான உற்பத்திக்கான தகவல் இல்லாதது நம்மிடம் உள்ள பிரதான பிரச்சனையாகும். மேய்ச்சல் நிலங்கள் பெரும்பாலும் அழிக்கப்படுவதுடன் அவை ஆக்கிரமிப்பு செய்யப்படுவதினால் கால்நடைகள் இந்நிலங்களில் மேய்ச்சல் செய்ய முடியாமல் கட்டுப்படுத்தும் நிலையில் உள்ளன. உற்பத்தி திறனை பெருக்குவதில் பசுந்தீவனம், உலர்தீவனம் மற்றும் அடர்தீவனத்திற்கு உள்ள தேவை மற்றும் உற்பத்தி இடைவெளியை குறைத்தல் வேண்டும். மேலும் கால்நடைகளின் உற்பத்தி திறன் மற்றும் பசுந்தீவனங்களின் உற்பத்தியினை பெருக்குவது இன்றியமையாததாக உள்ளது. லாபகரமான கறவை மாட்டு பண்ணைக்கான விஞ்ஞான மேலாண்மை உத்திகள் பல தலைப்புகளில் பாடங்களை உள்ளடக்கியுள்ளது. இப்பண்ணை பள்ளியில் கறவை மாட்டு இனங்கள், கொட்டகை மற்றும் தீவன மேலாண்மை, அடர் தீவனம் தயாரித்தல், இனவிருத்தி மற்றும் நோய் தடுப்பு மேலாண்மை முறைகள், தூய்மையான பால் உற்பத்தி, கறவை மாடுகளுக்கான காப்பீட்டு திட்டம், மதிப்பு கூட்டிய பால் பொருட்கள் தயாரித்தல் மற்றும் பண்ணை பொருளாதாரம் என்ற தலைப்புகளில் விரிவான தொகுப்பினை பேராசிரியர்களால் ஒவ்வொரு வாரமும் வழங்கப்பட்டது. இதில் கூறப்பட்ட விஞ்ஞான ரீதியான உத்திகளை கையாளும் பொழுது நிறைந்த பால் உற்பத்தி பெருகுவதுடன் வாழ்வில் பொருளாதார வளர்ச்சி அடைய முடியும் என்பதில் ஐயமில்லை.
என்ன பட்டக்கா, தமிழ்நாட்டில் பால் உற்பத்தியின் இன்றைய நிலை குறித்து சென்னை மாதவரம் தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழக விரிவாக்க கல்வி இயக்கக பேராசிரியர் Dr.S.சரஸ்வதி அவங்க சொன்ன தகவல்கள் எப்படி இருந்துச்சு?
விவரங்கள் அம்புட்டும் ரொம்ப பயனுள்ளதா இல்ல இருந்துச்சு.
இந்தியாவிலையும் சரி தமிழ்நாட்டிலையும் சரி பால் சார்ந்த பொருட்களுக்கு அதிக முக்கியத்துவம் இருக்கிறதுனால பால் உற்பத்தியை பெருக்கணும்னா நமக்கு நிச்சயம் நல்ல லாபம்க்கா. அத நமக்கு புரியும்படி எடுத்து சொல்லிவிட்டாங்க.
முத்தழகு, கறவை மாடு வளர்ப்புல நாம கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகள் எம்புட்டு இருக்கு பாத்தியா?
அக்கா, நான் கூட நமக்கு தான் எல்லா விவரமும் தெரிஞ்சிருச்சே, வேற என்ன இருக்க போகுதுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா பாத்தீங்களா, நமக்கு தெரியாத பல விவரங்களும் இன்னமும் இருந்திருக்கே.
ஆமா முத்தழகு, விவரங்களை தெரிஞ்சுக்கிட்டதுல எனக்கு ரொம்பவே சந்தோஷம்.
அக்கா, விவரங்களை தெரிஞ்சுக்கிட்டதோட மட்டும் இருந்துராதீங்க, அத முறையா பண்ணையில செயல்படுத்தவும் செஞ்சிருங்க. என்ன நான் சொல்றது?
பின்ன அதை விட வேற என்ன வேலை இருக்கு எனக்கு? நீ வேணா பாரேன், என்னோட பண்ணையில இவங்க சொல்றத அப்படியே செயல்படுத்தி பண்ணை பொருளாதாரத்தை எப்படி ஒசத்தி காட்டுறேன் பாரு.
பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு. பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு. முகம் பார்த்து வகையறியும் தாயவள் போலே, கால்நடை பார்த்து விதம் புரிந்து செயல்படுமேலே. முகம் பார்த்து வகையறியும் தாயவள் போலே, கால்நடை பார்த்து விதம் புரிந்து செயல்படுமேலே. பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு. மாசான தண்ணீரும் வீணான தீவனமும், மாசான தண்ணீரும் வீணான தீவனமும் காணாத நோயெல்லாம் காண வைக்கும் காரணமாம். மாசான தண்ணீரும் வீணான தீவனமும் காணாத நோயெல்லாம் காண வைக்கும் காரணமாம். தொண்டை அடைப்பான் துள்ளுமாறி நோய் நுண்ணுயிரால் வரும் சப்பை நோய் என்று, தொண்டை அடைப்பான் துள்ளுமாறி நோய், நுண்ணுயிரால் வரும் சப்பை நோய் என்று கூடாத நோயெல்லாம் கூடி வந்து பயமுறுத்தும். கூடாத நோயெல்லாம் கூடி வந்து பயமுறுத்தும். பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
கால்நடைகளுக்கு ஏற்ற வேளாண் காடுகள். விவசாயத்திற்கு பயன்படுத்தும் நிலங்களில் பயிர்களுடன் மரங்களை வளர்ப்பதே வேளாண் காடு என கூறப்படுகிறது. மரங்களை பயிர்களுடன் ஒருங்கிணைத்து வளர்ப்பதனால் பல பயன்கள் பொருளாதார ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் சுற்றுச்சூழலுக்கு கிடைக்கின்றன. இன்றைய காலகட்டத்தில் பல காரணங்களால் சுற்றுச்சூழல் அதிகமாக பாதிக்கப்பட்டுள்ளது. சுற்றுச்சூழலின் பல சீர்கேடுகளை தவிர்க்க மரங்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க வேண்டும். வேளாண் விளைநிலங்களில் மரங்களை வளர்ப்பதாலும் மரங்களின் எண்ணிக்கையை அதிகப்படுத்த முடிகிறது. வேளாண் காடுகள் என்பது ஒரு பருவ அல்லது இரு பருவ உணவுப் பயிர்களுடன் பல ஆண்டு பயிர்களான மரப்பயிர்களையும் சேர்த்து ஒரே சமயத்தில் நிலத்தில் பயிர் செய்வதாகும். இதில் மரக்கன்றுகளை நடும்போது அதிக இடைவெளி கொடுத்து இடையில் உணவு மற்றும் தீவன பயிர்கள் பயிர் செய்யப்படுகின்றன. எனவே பசுந்தீவன மரங்களையும் தீவன புற்களையும் வேளாண் பயிர்களுடன் இணைக்கும் ஒரு தொழில்நுட்பமே வேளாண் காடுகள் ஆகும். இந்த வேளாண் காடுகளால் பெறப்படும் நன்மைகளாவன: மண் மற்றும் நீர் பாதுகாக்கப்படுகின்றது. ஊட்டச்சத்துக்கள் நிலத்தின் அடிமட்டத்திலிருந்து மறுசுழற்சி செய்யப்படுகிறது. சுற்றுச்சூழலை பாதுகாக்கின்றது. மண்ணரிப்பை தடுக்கின்றது. உணவு, பழங்கள், விறகு, தீவனம் ஆகியவை அனைத்தும் கிடைக்கின்றது. வேளாண் காடுகளால் மண்ணின் புவியியல் பண்புகள் அதிகரிக்கின்றன. அதிக வெப்பம் உள்ள நேரங்களில் உதிர்ந்த இலைகள் மண்ணின் வெப்பத்தை குறைக்கின்றன. மண்ணின் அமிலத்தன்மையும் குறைக்கின்றது. வேளாண் காடுகள் மண்ணின் உப்புத்தன்மையை குறைக்கின்றன. மரங்கள் உயிர் வேலிகளாகவும் காற்று தடையாகவும் பயன்படுகின்றன. வறட்சி காலங்களிலும் மர இலை தீவனம் கிடைக்கின்றது. இவ்வாறு பல நன்மைகளை தரக்கூடிய வேளாண் காடுகளை அமைக்க விவசாயிகள் முன்வர வேண்டும். சிறு மற்றும் குறு விவசாயிகள் பசுந்தீவன உற்பத்திக்கென தனியே நிலத்தினை ஒதுக்க முடியாத சூழ்நிலையிலும் பசுந்தீவன உற்பத்திக்கு சில வழிமுறைகள் உள்ளன. விவசாயிகள் தங்கள் நிலப்பகுதியை வேளாண் காடுகள் வளர்ப்பு முறையில் லாபகரமாக பயன்படுத்த வேண்டும். உதாரணமாக தென்னந்தோப்பில் தீவன பயிர் உற்பத்தி, பழத்தோப்பிற்கு ஏற்ற வேளாண் காடுகள், மர ஊடுபயிர்கள், பாதையோர மர வளர்ப்பு மற்றும் வரப்போற மர வளர்ப்பு என்ற முறையில் தீவன மரங்களை வளர்த்து தழைகளை நல்ல பசுந்தீவனமாக பயன்படுத்தி வந்தால் கால்நடை உற்பத்தி அதிகரிக்கும். வேளாண் காடுகளுக்கு மரங்களை தேர்வு செய்யும் போது வேகமாக மற்றும் நேராக வளரக்கூடிய மரங்களை தேர்வு செய்ய வேண்டும். மேலும் நம்முடைய தேவைக்கு ஏற்ப மரங்களை தேர்வு செய்யலாம். வேளாண் காடுகளில் பல வகைகள் உள்ளன.
அவை மூன்றடுக்கு வேளாண் காடுகள், பழத்தோப்பிற்கு உகந்த வேளாண் காடு மாதிரி, முல்லை மேய்ச்சல் நிலம். ஒவ்வொரு வகை வேளாண் காடுகளை பற்றியும் தெரிந்து கொள்ளலாம். முதலாவதாக மூன்றடுக்கு வேளாண் காடுகள். இது ஒரு வகை மூன்றடுக்கு தீவன வங்கியாகும். ஒரு குறிப்பிட்ட நிலத்தில் தீவன பயிர்கள், குறுஞ்செடிகள் மற்றும் மரங்களை மூன்றடுக்கு விதமாக நடவு செய்வதாகும். செடி வகைகள் கீழ் அடுக்குகளில் ஆக்கிரமிக்கப்படுகின்றன. குறுஞ்செடிகள் நடுத்தர அடுக்குகளிலும் மரங்கள் மேல் அடுக்குகளிலும் அமைக்கப்படுகின்றன. கிளைரிசிடியா மற்றும் சுபாபுல் மரங்கள் மேல் அடுக்குகளிலும், தீவன சோளம் மற்றும் கொழுக்கட்டை புல் நடுத்தர அடுக்குகளிலும், முயல் மசால் கீழ் அடுக்குகளிலும் அமைக்கப்படுகின்றன. ஆண்டு முழுவதற்கும் தேவையான தீவனத்தை இத்திட்டத்தின் மூலம் பெற முடியும். இவ்வாறாக மூன்றடுக்கு தீவன உற்பத்தி முறையில் ஒவ்வொரு ஆண்டும் ஒரு ஹெக்டேர் பரப்பில் சுமார் 12 முதல் 15 ஆடுகளை எளிதில் வளர்த்து கூடுதல் வருவாய் பெறலாம். மண் அரிமானம் இதன் மூலம் தடுக்கப்பட்டு மண் வளமும் காக்கப்படுகின்றது. உயிர்வேலி மூலம் வேளாண் பயிர்களை பாதுகாத்து எக்காலத்திலும் பசுந்தீவன பற்றாக்குறை ஏற்படாமல் தவிர்க்கலாம். அடுத்ததாக பழத்தோப்பிற்கு உகந்த வேளாண் காடு மாதிரி. இம்முறையில் பழ மரங்களுக்கு இடைப்பட்ட நிலத்தில் தீவன பயிர்களை வளர்த்து கால்நடைகளை இத்திட்டத்துடன் பராமரிக்க இயலும். பொதுவாக பழ மரங்களான மா, கொய்யா, எலுமிச்சை, பலா, நெல்லி மற்றும் சப்போட்டா போன்ற மரங்களை 5 மீட்டர் இன்ட்டு 5 மீட்டர் இடைவெளி விட்டு நடவு செய்கிறோம். இம்மாதிரியான பழத்தோட்டங்களில் மழைக்காலத்தில் நிலத்தை தயார் செய்து பழ மர வகைக்கு ஏற்ப தீவன பயிர்களை தேர்வு செய்து பயிரிடலாம். பழ மரங்களை தனிப்பயிராக பயிர் செய்வதை விட அத்துடன் தீவன பயிர்களை சாகுபடி செய்து கால்நடைகளை ஒருங்கிணைப்பது லாபகரமானதாகும். பழ மரங்களை தனிப்பயிராக பயிர் செய்யும் போது இடைப்பட்ட இடைவெளியில் களைகள் முளைத்து மண்ணில் உள்ள சத்துக்கள் உறிஞ்சப்படும். இதனால் மண்ணில் உள்ள சத்துக்கள் வீணடிக்கப்படுகின்றன. அது மட்டுமல்லாமல் பயிரிடப்படும் தீவன பயிரானது எந்த விதத்திலும் பழமரங்களின் மகசூலை பாதிக்காது. ஏனெனில் பழமரங்கள் அடிமண்ணிலிருந்து தேவையான சத்துக்களை எடுத்துக்கொள்கின்றன. ஆனால் ஊடு பயிராக பயிரிடப்படும் தீவன பயிரானது மேல் மண்ணில் உள்ள சத்துக்களை மட்டுமே எடுத்துக்கொள்கின்றது. மூன்றாவதாக முல்லை மேய்ச்சல் நிலம். தமிழ்நாட்டின் மேற்கு மண்டல மாவட்டங்களில் கொரங்காடு மாதிரி மிகவும் பிரபலம். முல்லை மேய்ச்சல் நிலத்திற்கு இது ஒரு நல்ல எடுத்துக்காட்டாக அந்த பகுதி மக்களால் இன்றளவும் பின்பற்றப்படுகிறது. இந்த மாதிரியில் மேய்ச்சலுக்கான புல்தரையில் கொழுக்கட்டை புல் அல்லது முயல் மசால் வளர்க்கப்படுகின்றது. புற்களுக்கு குறிப்பிட்ட இடைவெளியில் நடுவில் வெல்வேல் மரங்கள் வளர்க்கப்படுகின்றன. இவை கால்நடைகள் இளைப்பாறுவதற்கு நிழலாக பயன்படுவதோடு தீவனமாகவும் பயன்படுகின்றன. கோடைக்கால வறட்சி காலத்தில் வேறு எந்த புல்லும் இல்லாத போது வெல்வேல் மரத்தின் காய்களை கால்நடைகள் விரும்பி உண்ணும். கொழுக்கட்டை புல்லில் நல்ல சத்துக்கள் இருப்பதோடு போதிய அளவு சுண்ணாம்பு சத்து இருப்பதால் எலும்பு வளர்ச்சிக்கு உதவுகிறது.
இந்த பகுதியில் வளர்க்கப்படும் கால்நடைகள் இந்த நிலத்தை ஆதாரமாக கொண்டே வளர்க்கப்பட்டு வருகின்றன. முற்காலத்தில் அதிக நிலப்பரப்பில் இருந்த முல்லை மேய்ச்சல் தரையானது தொழில்மயமாதலின் காரணமாக தற்போது குறைந்து கொண்டே வருகிறது. இந்த மேய்ச்சல் தரையை குறைந்தபட்சம் 50 சென்ட் மற்றும் அதிகபட்சம் பல ஏக்கர் அளவிலும் அமைக்கலாம். சிறு மற்றும் குறு விவசாயிகள் பசுந்தீவன உற்பத்திக்கென தனியே நிலத்தினை ஒதுக்க முடியாத சூழ்நிலையிலும் பசுந்தீவன உற்பத்திக்கு வேளாண் காடுகள் வளர்ப்பு முறையில் தீவன மரங்களை வளர்த்து தழைகளை நல்ல பசுந்தீவனமாக பயன்படுத்தி வந்தால் கால்நடை உற்பத்தி அதிகரிக்கும். எனவே விவசாயிகள் தங்களது விளைநிலங்களில் ஒரு சிறிய பகுதியை வேளாண் காடுகளை உருவாக்க ஒதுக்கி அதில் தீவன மரங்கள், பயிர் வகை பசுந்தீவனங்கள் மற்றும் புற்களை வளர்ப்பதன் மூலம் கால்நடைகளின் உற்பத்தி பெருகுவதோடு மீத்தேன் வாயு வெளியேறுவது குறைந்து வளிமண்டல கார்பன் டை ஆக்சைடு வாயுவின் அளவு குறைந்து பூமி வெப்பமடைதல் குறையும்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி பி. சண்முகப்பிரியா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ். முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய உழவர் உலகம் நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.